நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, உண்மையிலே ஒரு 2-3 நாள் வீடியோ போடலை, மனசு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ஏன் வீடியோ போடலன்னு கேட்பீங்க எல்லாரும். நேற்று நைட்டு கூட லைவ் போட்டேன்.
அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஒன்று சொல்லிடலாம்.
ஓகே.
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிக்குளம் மதுரை 14.
ஓகே, அதாவது அட்வான்ஸாக இருக்கா என் மக. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர்,
ஊமச்சிகுளம், மதுரை 14.
14.
இணைந்து வழங்குவோர் ஆச்சி மெட்டல் பாத்திரக்கடை, ஊமச்சிகுளம், மதுரை 14.
பாத்திரக்கடை.
இது ரெண்டுமே ஒரே தளத்தில் இருக்கு நண்பர்களே. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோம். பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, பழைய இட்லியை உப்புமா போட்டிருக்கா. சாப்பிடுங்க மாமா, சாப்பிட்றா.
நைட்டு உனக்கு வச்சு.
எனக்கு வச்ச இட்லி நண்பர்களே உச்சா. அதெல்லாம் பழைய உப்புமா போட்டாச்சு. சாப்பிட்றா, சாப்பிட்டியா, சாப்பிட்டியா?
அப்பா உனக்கு.
நண்பர்களே, நிறைய பேர் கேட்டீங்க ஏன் வீடியோ போடல. நேற்று லைவ்ல போட்டேன். லைவ்ல கூட நிறைய பேர் கேட்டீங்க ஏனே வீடியோ போடல, ஏனே வீடியோ போடல. நண்பர்களே, ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும் ஒரு பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை போச்சு. நம்ம அஜித்து, நம்ம அன்பு தம்பி அஜித்து, உண்மையிலேயே அவர் இறப்பு நினச்சி ரொம்ப ஊடகத்தில் பார்த்துட்டு செய்தியில் பார்த்துட்டு உண்மையிலேயே என் மனசே களி, என்னடா இப்படி ஒரு இறப்பா அப்படின்ற நிலைமை ஆகிப்போச்சு. ரொம்ப கஷ்டமாக போச்சு நண்பர்களே. என்னால் அதனால் வீடியோ போட முடியல. ஒரு இறப்பு வச்சு நம்ம அந்த இறப்பு வச்சு கூட வீடியோ போட என்னால் முடியல. அதாவது ஒரு கதை கேட்டிருக்கீங்களா? ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோவுக்கு இதில் டிவியில் பார்த்தேன் ஒரு நிகழ்ச்சி. ஒரு சிங்கம் வந்து குட்டி மானை, தாயும் குட்டியும் மான் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து சிங்கம் வந்து வேட்டையாட வரும். இது உண்மையிலே நான் பார்த்தேன், நீங்களாம் பார்த்துருப்பீங்க இதை. அப்போ வரும்போது அந்த மானை தன்னை காப்பாற்றிக்கிற ஓடிடும் இந்த குட்டியை விட்டுட்டு. ஆனால் அந்த சிங்கம் அந்த குட்டியை விடுமா? உண்மையிலே விட்டுருச்சுங்க. உண்மையிலே அந்த குட்டியை கொல்லலை, அது அரவணைக்குது தாய்மா இருந்து. அப்போ அதுக்கு இருக்க உணர்வோட மனிதர்களுக்கு இல்லை, அப்படித்தான் சொல்லணும் அதை. அதுக்கு அதாவது மிருகங்களுக்கு இருக்கிற உணர்வோட மனிதர்களுக்கு இல்லை. அந்த நிலைமை ஆகிப்போச்சு நம்ம நாட்டில். இப்போ இதை பேசணும் நம்ம மேலே கூட எதுவும் தவறாக வரும். அதனால் வந்து இதை ரொம்ப நேரத்துக்கு பேச வேணாம் நண்பர்களே. தம்பி அஜித்தோட மரணம் உண்மையிலேயே நாடே உலுக்கிருச்சு. அவருடைய மரணத்துக்கு ஒரு நிமிஷம் அஞ்சலி செலுத்திடுவோம். கும்பிடுப்பா அண்ணனுக்கு, அஜித் அண்ணனுக்கு. அவர் ஆத்மா சாந்தி அடையணும். எல்லா உலகன அவர் ஆத்மா சாந்தி அடைய நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க. ஒரு நிமிஷம் அவருக்காக நம்ம மௌனஞ்சலி இருப்போம். இருப்பா சாமி. ஓகே. அஜித்தோட உடல் உண்மையிலே ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன். அவருக்கு என்னத்தை சொல்கிறதே புரியல. இது என்ன பேசணும்னு கூட எனக்கு தெரியல நம்மளுடைய அவ்வளோ மன வலி. அதனால தான் 3 நாளாக வீடியோ போடல. தம்பியோட ஆத்மா சாந்தி அடையணும் எல்லா உலகம் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க. அந்த குடும்பத்துக்கு நம்ம எப்பயுமே துணையாக நிற்போம். ஓகே நண்பர்களே. ஓகே, சாப்பிடுப்பா சாமி. நண்பர்களே, அதனால தான் வீடியோ போட முடியல நண்பர்களே.
இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சும்மா சாதாரண சாப்பாடு நண்பர்களே. முள்ளங்கி சாம்பார். முள்ளங்கி சாம்பாரப்பா.
ஆமாப்பா, வேகமாக கட்டுப்பா, சருமிக்கு லேட் ஆயிடுச்சு.
சரி, இப்போ ஸ்கூல் வந்து அதை கட்டலாம்.
கொஞ்சம் காய் போடுப்பா, குழம்பா ஊற்றாதப்பா.
போட்டுருவாங்க.
போதும் போதும் போதும்.
நண்பர்களே, இந்த பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பருப்பு காட்டுங்க. இந்த பருப்பு தமிழ்நாடு அரசு ரேஷன் கடையில் வாங்கின பருப்பு நண்பர்களே. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது சாம்பார்.
நான் சாப்பிட்டே பார்க்கல.
சாப்பிட்டே பார்க்கல, அதுக்குள்ளேயும்
வாசனையே தெரியுமில்லம்மா எனக்கு, லூஸ் மாதிரி பேசுகிறீங்க. நான் சாப்பிடாம டெய்லி சாப்பிட்டு தானே இருக்கேன். நைட்டு உப்பு சாம்பார் தானே வச்சேன்.
ம், அது பாசிப்பருப்பு, இது துவரம் பருப்பு.
ஆ, அப்புறம் தெரியாதா? துவரம் பருப்பு போடலையா? இல்லை, நைட்டு துவரம் பருப்பு போடல, கொஞ்சம் போடல மிக்சிங்கு.
போட மாட்டேன்.
ஏன் போதுமாப்பா? சரி, ஓட்டு போனாங்கப்பா.
மேட்டி பண்ணல வைக்கணும், மேட்டி பண்ண.
Okay okay okay. இந்நிகழ்ச்சியை தோத்து வழங்குவோர்
ஸ்ரீலட்சுமி ஸ்டோர் ரூம் வச்சுக்கலாம் 14.
நண்பர்களே. மண்டையில் ஊறி போச்சு நண்பர்களே. லட்சுமி சோறு தூக்கத்தோட என் மகன் லட்சுமி சோறு ஆட்சி மட்டும் தான் சொல்கிறா.
என் பிள்ளை தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட
இணைந்து வழங்குவோர்
பாத்திரி கடை
ஆ
ஆச்சி மெத்தை.
பத்தியா நண்பர்களே, தூக்கத்தில் கூட என் மகன் சொல்கிறா. நான் படுத்துருந்தேன் ஒரு நாள், நான் வந்தேன். இந்நிகழ்ச்சியை தோத்து வழங்குவோர் லட்சுமி சோறு ஊமி சோறு அப்படி எந்திரிக்கிறேன் நண்பர்களே. அந்த லெவலுக்கு போச்சு.
ஹோம்ஒர்க்கை எந்திரிச்சு இப்படி சொல்லணும்.
ஹோம்ஒர்க் ஒன்று படிக்க நண்பர்களே, படிக்க மாட்டேது நண்பர்களே.
என்னவது?
சொல்லுங்க நண்பர்களே,
நான் படிக்கிறேன்.
என்ன படிக்கிற? படிக்கிறா பார்த்து பார்த்து எழுது நண்பர்களே. என்ன மாதிரியே என் மகன் நண்பர்களே. உடனே எவன் பத்தேன்?
நீதான்
நானா? ஒப்பனை விளக்க மாத்த கொண்டு அடிக்கணும். யாருக்கு ஒப்பேன்?
நீதான்.
இணைத்து அடிக்கணுமா? அப்பா போதுமாப்பா?
ம்.
அப்பா, எனக்கு ஒரே ஒரு கரண்டி வைப்பா சோறு.
என்னதுப்பா இது ஓகேவா?
ஒரே ஒரு கரண்டி.
உப்புமாவை முதல்ல சாப்பிடுப்பா.
உப்புமா போய் சாப்பிடுவா. இது அக்கா.
காய் இன்னைக்கு வீட்டுக்கு வந்துச்சுன்னா நாளையிலேருந்து காய் கிடையாது. ஏய் சொல்லி அனுப்பு.
ஏய்
கொஞ்சமா
நேற்று வாழைக்காய் வச்சு விடறதுக்கு அப்படியே வருது வாழைக்காய்.
காயெல்லாம்
ஆ,
அப்புறம் எதுக்கு நீ எல்லாம் ஸ்கூல் போகிறது? எல்லாம் ரெண்டு எருமை மாடு வாங்கி மை சாப்பிடலாம்.
சாப்பிட முடியாது.
எருமை மாடு வாங்கி மை.
அதைத்தான் சொல்கிறேன். 2 நாளைக்கு காய் கொடுத்து விடாம விட்டா அப்போ தன்னால் கேட்பையில.
நல்லா சாப்பிட்டா தான் படிக்க முடியும். லூசு கழுதைகளா, உங்களுக்கு காலையிலேருந்து லூஸாக சமைக்கிறது. ஏடி நீ லூசாடி? நீ லூசா?
ஏய், ஒரு தண்ணி மண் வைக்க கிடையாதா?
தண்ணி முத வைக்கல என் பிள்ளைக்கு.
சாப்பிடு சாப்பிடு,
என்ன
தனி பண்ணு பாப்பா.
நான் கொண்டு வரேன்.
என் பிள்ளைய டென்ஷன் படுத்துறீங்க. மதுவை தண்ணி முத வைக்கிறதில்ல, ஒன்றும் வைக்கிறதில்ல.
அப்படியே உட்காரு.
உன் புள்ள அதை விட சாப்பாடு முத கொண்டு அப்படியே கொண்டு வந்துடுது. கொடுத்து விட்றது ஒரு கரண்டி சாப்பாடு. அட போதுமையா.
இன்னும் கொஞ்சோன்றா இதை சாப்பிட வேண்டியா?
போதும்,
ஓகே.
நான் தெரியாம அங்கிட்டு வச்சிட்டு இருக்கேன்.
நீ லூசு தாண்டி உண்மையிலேயே. நீ லூசே தான். ஏன் சொல்லுங்க?
போதும் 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 போதும்
ஏய் முட்டை போடு, இதை துணுன்னு முட்டை வச்சு.
முட்டைக்கோஸ் சாப்பிட்றதுக்கு என்ன செய்யுது?
ஆ
அதில் என்ன உரப்பா போட்டிருக்கேன்?
முட்டைக்கோள் பிடிக்கவே பிடிக்காது.
ஆ நல்லதா பாசி பருப்பு தேங்காய் எப்படி போட்டு வச்சிருக்கேன்.
போய் போக்கு கேக்கும்.
ஏப்பா எங்கே மூடியப்பா காணா
அநியாயம் பண்ணுறீங்க. மூடியா எடுத்துட்டு வந்தனே.
வந்து ஆரட்டும்.
நீ கிளம்பு சர்மி, கிளம்புப்பா.
ஏய் நீ கிளம்புப்பா. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் சாதாரண சாப்பாடு தான், முள்ளங்கி சாப்பாடு, பழைய இட்லி தான் நண்பர்களே.
சரிக்கா, பாய்க்கா.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி கமெண்டில் பண்ணுங்கள். மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 2-3 நாளாகவே வீடியோ போடாத மனசு நெருடலாகவே இருக்குது.
இப்படி ஏற்றி வைப்பா, அங்கிட்டு தெரியுற மாதிரி.
சரி டக்குன்னு ஓட்டு, டக்குன்னு கிளம்பு.
அப்புறம் எதுக்கு பூ வைக்கிற?
போயிட்டா போயிட்டா. ரோடை கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணணும் சரியா?
ரோடு எதுக்கு கிராஸ் பண்ண போதுங்க?
நம்ம ரோடுக்கு பார்த்து போயிட்டு வா.
லஞ்சு பேக் எடுத்துட்டியா? ஆ அந்த பேக் எடுக்கிறவங்க லஞ்சு பேக்கை மறந்துடாது.
சரிப்பா, தண்ணி குடிச்சிட்டியா? சரி ஓகே ஓகே, பார்த்து போயிட்டா பாய். ஏம்மா நீ சாப்பிட்றா, ஏன்டா நீ ஏன்டா வேடிக்கை வந்துட்டு இருக்க?
ஆ பாய்க்கா.
நீ சாப்பிடுப்பா. ஏய் அட கிறுக்கு கழுதையே, கிறுக்கு கழுதையே,
எங்க ஏத்திட்டா?
அந்த பிள்ளை எடுக்கிற வேலையை பார்த்து நீ சாப்பிட முடியல.
ஷூவை தட்டு நல்லா.
உனக்கு வந்து ஓவராக செல்லம் கொடுக்குறேன்னு நண்பர்களாக வைக்கிறாங்க. மதுவுக்கு வந்து நீங்கள் ஓவராக செல்லம் கொடுக்குறீங்கன்றாங்க.
கண்டிப்பாக தான் சாப்பிடும்போது வந்து நல்லா கரெக்டாக வேகமாக சாப்பிடணும்.
சேட்டை ஒழுங்காக உட்காந்து நீட்டாக உட்காந்து சாப்பிடு, வேகமாக சாப்பிட்ணும்.
உன்னைய பார்த்து தான் பிள்ளைங்க சாப்பிடுங்க.
பிள்ளைகளாம் நிறைய பிள்ளை உன்னை பார்த்து சாப்பிட்றாங்க, புரியுதா?
நீ வர வர சாப்பிட மாட்ற. என்ன சாப்பிடு, அள்ளி வேகமாக சாப்பிடு.
சாப்பிடு, அள்ளி சாப்பிடு. மண்டையை நான் கிட்டத்தட்ட ஆட்ட தலையாட்டி கார்த்தி மாதிரி மண்டையை இப்படி ஆட்டுறது இப்படி ஆட்டுறது.
சாப்பிடுப்பா, சாப்பிடு சாப்பிடு, வேகமாக சாப்பிடு.
அந்த தலையாட்டி கார்த்தி இந்த பிள்ளை ஆண்டி வெட்டி அரசன் வெட்டி அந்த பாட்டு படித்தானே அவன் மாதிரி தலையாட்டி கார்த்தி மாதிரியே தலையாட்டிக்கிட்டே இருக்கிற. ஓ நீ நேரம் வரங்க பாரு, சாப்பிடு.
நீ ஊட்டியா பிள்ளைக்கு?
ஊட்டவா?
ஊத்துனா எப்படி ஊத்துறாங்கன்னு நம்ம பார்த்தோம்.
ஆ தெரியும், நம்மளுக்கு தெரியும்ல.
ஊத்து
வேணாம் வேணாம், நீ சாப்பிடு, நீ சாப்பிடு சாப்பிடு.
ஊத்து ஊத்து.
கடவுளே,
பாரு, அம்மா பாப்பா.
இரு வரேன் இரு வரேன்.
பாய்க்கா. சுவலா தட்டி போடுக்கா.
சாப்பிடியா மது?
இந்த சாப்பிட்டு தப்பா இருக்கே.
கூட்டிவிடாப்பா விலகியா. ஆக்கட்டு ஆக்கட்டு
அங்கே கொண்டு போய் தண்ணி வச்சா
ஆக்கட்டு. ஐயோ சாரி, கை கழுவுங்க.
வருக போய் எடுத்துவா.
அது இல்லையா, அந்த செம்பியா?
இன்னும் நீ போகாம என்ன பண்ற? கிளம்பு டக்குண்டு.
மணி ஆயிடுச்சு.
லீவு போடுறதுலே என் பிள்ளைய மாதிரி ஸ்கூல் கட்டடிக்கிறது உலகத்தில் யாரும் நண்பர்களே. இந்த ஆக்கட்டு ஆக்கட்டு.
வெளுத்து வாங்கணும் முடியல.
உனியும் போது வெளுத்து வாங்கினேன்,
இருப்பா, வாய் விளையுது.
எதிர்த்து பேசாதுங்க. பழைய இட்லி சூப்பராக இருக்கு நண்பர்களே. பழைய இட்லியில் உப்புமா போட்டீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா கேரு.
அப்பா சொன்ன ஒரே ஒரு ஞாபகம் வர போறேன்.
என்னது என்னது ஞாபகம்?
அதான் நான் சொல்ல மாட்டேன்.
ஆக்காட்டு.
முழுங்கிக்கிறட்டும்யா.
டக்கு டக்குன்னு மெண்டு முழுங்கு. ஓகே நண்பர்களே, எல்லோரும் சேஃப்டியாக இருங்க, ஹேப்பியாக இருங்க. தேவையில்லாமல் பேசி யார்ட்டையும் வம்புழுத்து மாட்டிக்கிறாதீங்க. குடும்பத்தில் சண்டை போடாதீங்க. பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. குறிப்பாக பொண்டாட்டிகிட்ட சண்டை போடாதீங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டம்லாம் சரியில்லாத காலகட்டமாக இருக்குது. நம்மாட்ட சண்டை போட்டு நைட்டில் படுக்கும்போது கழுத்திக்கு போடுறாங்க நிறையா பேர், எதிர்த்து பேசுகிறாங்க. அதனால் வந்து எல்லா பொண்டாட்டிகளோட சந்தோஷமாக இருங்க, ஹேப்பியாக இருங்க. ஏய் சுமாரி நான் எதிர்த்து காலை முதிக்கிறான் போல, கேமரா எடுத்து காலில் முதிக்கிறான் போல.
ஓவரா பேசாத. அதே.
இந்த சாமி, இந்த சாமி டாப்லாம். ஆனால் என்ன சொன்னால் எல்லாரும் எல்லாரும்
ஹெல்மெட்
ஹைமா போட்டு தூரம் வாங்க.
போட்டு ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க நண்பர்களே. ஓகே நம்மளே, இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. பிடிக்கலனா விட்டுருங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே. மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களை விடுவது Madurai Meesai Mani, என் குடும்பம். ஓகே நண்பர்களே,
சந்தியா.
போகிற முத்தம். சுச்சு சுச்சு சுச்சு. ஓகே, பாய்.